கோயில் திருப்பதிகம்.
மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலன் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவாய் காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே.
திருப்பெருந்துறை தலத்து எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட சிவபெருமானே, முடிவில்லா அண்டங்களுக்கு அப்பால் உள்ள பிரமபதம், இந்திரபதம், வைகுந்தபதம் முதலிய பதங்கள் எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட பேரின்பப் பதமாக விளங்குபவனே, எளியேனுடைய அன்பே, மெய்ப்பொருளைக் காண வேண்டும் என்னும் அவாவினை உடைய என் முயற்சியை தடுத்து இவ்வுலக இன்பங்களை நுகர்வதற்கு ஈர்க்கும் வஞ்சகம் நிறைந்த புலன்கள் ஐந்தும் இனி செயல்படாதவாறு அவற்றின் வழிகளை அடைத்து என் உள்ளத்தின் உள்ளே அமுதமாக ஊறி நின்று பரஞ்சோதியாக எனக்கு காட்சி நல்குபவனே, என்றும் ஒரே நிலைத்தாய் மெய்ப்பொருளே, தெளிந்த தேனே, உம் இயல்பினை உள்ளவாறு யான் அறிந்து கொள்ள அருள் செய்வீராக.
அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய்க் கசிந்து உருக என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறு. முன்புமாய்ப் பின்பும் முழுதுமாய்ப் பரந்த முத்தனே, முடிவு இலா முதலே, தென் பெருந்துறையாய் சிவபெருமானே, சீருடை சிவபுரத்து அரை சேர்.
தென் திசைக்கண் விளங்கும் திருப்பெருந்துறையில் உறையும் சிவப்பரம்பொருளே, என்னை முன்னர் ஆட்கொண்டபோது உம்பால் அன்பு கொண்டு நும் அடியவனாகிய என்னுடைய உடலினையும் உயிரினையும் உட்கசிந்து உருக்கி பேரானந்தம் காணச் செய்தீர். என் தகுதிக்கு எவ்வகையிலும் பொருந்தாத பெறுதற்கு அரிய நும் பேரருளைத் தந்தீர். பெருமானே, எளியேனாகிய யான் நுமக்கு என்ன கைமாறு செய்வேன்? எல்லா பொருள்களுக்கும் முன்பு தோன்றியவராய் பின்னர் பொருள்கள் அனைத்திற்கும் இறுதியானவராய் விளங்கும் பரனே, எப்பொருளிலும் குறைவிலா நிறைவாய் நிற்பவரே, பரமுத்தி பொருளானவரே, முடிவில்லா முதற்பொருளே, சிறப்பெல்லாம் நிறைந்த சிவபுரத்து அரசே, உம் பேரருள் செயலுக்கு எளியேன் என்ன கைமாறு செய்வேன்?
அரைசனே அன்பர்க்கு அடியனேன் உடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்தமை சுடரே திரைபுரா மன்னும் அமுதத்தெண் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேயே.
திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருப்பவரே, சிவமே, நும் அன்பர்களுக்கு அரசனாக விளங்குகின்றீர். உம் அடியவனாகி எனக்கு தந்தையாக இருந்து அருள் புரிபவரே, என் உடலும் உயிரும் நெக்கு நெக்கு உருகி கனியும்படி என்னுள் புகுந்து நின்று உருக்குகின்றீர். உலகத்தில் மாய இருளைக் கடிந்து மெஞ்ஞான ஒளி பரவச் செய்த பரஞ்சுடரே, திரைகள் ஒன்றுடன் ஒன்று மோதாது நின்று நிலைத்த தெளிந்த அமுதக் கடலே, பேச்சு திறனும் உணர்வும் என்னும் இரண்டும் கடந்துள்ள மௌன நிலையில் மனத்தால் மட்டுமே உணரப்படும் உணர்வாக உள்ளவரே, யாம் உம் பெருமையை பிறருக்கு எங்ஙனம் உரைப்பேன்? பிறர்க்கு உரைக்கும் வழிமுறைகளை எனக்கு உணர்த்துவீராக.
உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார். உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே இணங்கு இலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பு அறுக்கும் எம் அருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே.
எங்கும் நிறைந்த இறைவனின் பேரருள் சிறப்பினை உணர்ந்த சிவஞானிகளும் முனிவர்களும் வானுலகத் தேவர்களோடு மற்றும் உள்ளார் அனைவரும் எளிதில் அறிந்து கொள்ள இயலாதவாறு உள்ள அரிய பொருளே, ஒப்பிலா பரம்பொருளே, உயிர்கள் அனைத்திற்கும் உயிராக விளங்குபவரே, என் பிறவிக்கு காரணமான வினைகளையும் பற்றுக்களையும் அறுக்க வல்ல அரிய மருந்தே, அண்ட பிண்டங்கள் யாவும் அழிகின்ற பிரளய காலத்து பேரிருளில் கயஞ்சோதியாக விளங்கும் மெய்ப்பொருளே, தூய வெளிவெள்ளமாகிய சிதாகாசமே, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, நீரே புகலிடம் என நும் திருவடிகளை அடைந்துள்ள எனக்கு என்ன குறை உள்ளது? யாதும் இல்லையே.
குறைவு இலா நிறைவே கோதில அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே, நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி உன்னையன் இறக்கேனே.
திருப்பெருந்துறையில் உறையும் இறைவா, நீ குறைவு என்பது ஒன்றில்லா பரிபூரணப் பொருள், குற்றம் யாதுமில்லாத அமிழ்தமாக விளங்குபவரே. நும் முடிவை அறிந்து கொள்ள இயலாதவாறு விளங்கும் வளமிக்க சுடற்குன்றாக காட்சியளிப்பவரே. நும் பெருமையை உரைக்கும் மறைகளாகவும் அவை மொழியும் பொருள்களாகவும் இவ்வுலகில் வந்து என் உள்ளத்தில் புகுந்து நிலை பெற்றுள்ள பெருவேந்தரே, நீர் பாயும் பெருவெள்ளம் போல் நின் அருள் வெள்ளம் தடுக்க வல்ல கரை யாது இல்லாததால் என் சிந்தையுள் பாய்ந்து அருள் புரிகின்றீர். எந்தையே, யான் வேண்டியபடி என் உடலிலும் உள்ளத்திலும் சிந்தையிலும் நிறைந்து உள்ளீர். என் உயிராகவே நீர் ஆன பின்னர் யான் வேறு யாரிடம் சென்று இனி எதனை இரக்க வேண்டும்? எல்லாம் நீரே ஆதலால் எனக்கு குறை ஒன்றும் இல்லை.
இறந்து இறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்த நில் பொலியும் கமலச் சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீ கால் ஆயவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோர் உருவே கழித்தனன் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டு இன்றே.
திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, உம்மிடம் பலகால் நம் அருள் வேண்டி இறந்ததன் பயனாக உள்ளம் உருக திருவருள் புரிந்தீர். மற்றும் என் மனம் தூய்மை அடைந்த பின்னர் சோதியாக எழுந்தருளியுள்ளீர். வானவர்கள் சிரங்களில் உம் திருவடித் தாமரைகள் அழகுற விளங்குகின்றன. அது மட்டுமா, வானம், நீர், நிலம், தீ, காற்று ஆகிய பூதங்களில் கலந்து மறைந்தும் அவ்வைந்தினின்றும் வேறுபட்டும் விளங்கி யாவர்க்கும் காண இயலாத உருவாக விளங்குகின்றீர். உம் திருவருளாய் இன்று உம்மை மனக்கண்ணில் பொருந்த கண்டுகொண்டேன். எல்லையில்லா களிப்பில் திளைத்திருக்கின்றன நான் பெற்ற பேறு யாவரும் பெற அருள் புரிய வேண்டுகிறேன்.
இன்றெனக்கருளீருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன். நீயலால் பெரிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய்த் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்ல அன்றி ஒன்றில்லை யாருன்னை அறியகிற்பாரே.
திருப்பெருந்துறை கோயிலில் எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட சிவபெருமானே, இந்நாளில் என் பொருட்டு என் கண் முன்னர் எழுந்தருளி காட்சி நல்கினீர். உம் திருக்காட்சியினால் இந்நாள் வரை என் உள்ளத்திலும் சிந்தையிலும் மூடிக்கிடந்த அறியாமை என்னும் இருள் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து ஒளிந்தது. என் அறியாமை இருள் அகல ஞாயிறு போன்று ஒளிப்பிழம்பாகத் தோன்றிய உம் பேரருள் திறத்தினை கணப்போதும் மறவாமல் நினைந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பயனாக உம்மையன்றி உலகில் வேறு பொருள் யாதுமில்லை என உணர்ந்து உணர்வு என் உடலினை சிறிது சிறிதாக உருகச் செய்தது. உம்மை எண்ணும் அளவுக்கு ஏற்ப உடல் அணு அணுவாகத் தேய்ந்து உள்ளமும் தேய்ந்து உயிரும் தேய்ந்து போனது. எஞ்சியது உம்மையன்றி வேறு பொருள் யாதுமில்லை, உள்ள பொருள் அனைத்தினுள் நிலைபேறுடையவர் நீர் ஒருவரே என்னும் உண்மையை உணர முடிந்தது. உம் பெருமையை உள்ளவாறு அறிய வல்லார் உலகில் வேறு யாருளர்?
பார்வதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளிப் பரப்பே. நீருரு தீயே நினைவதேல் அரிய நின்மலா நின் அருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே. திருப்பெருந்துறை உரை சிவனே ஆர் உறவு எனக்கு இங்கு ஆரயல் உள்ளார் ஆனந்தம் ஆக்கும் என் சோதி.
இந்த பூமி வானுலகத்தவரின் இந்திரபதம் பிரமபதம் முதலிய பல்வேறு பதங்கள் கோடான கோடி அண்டங்கள் ஆகிய அனைத்துமாய்த் தோன்றி அங்கெல்லாம் ஒளிவெள்ளமாக பரந்துள்ள பேரொளியே, நீரில் தோன்றும் தீயே, உம்மை நினைவதானால் இயல்பாகவே பாசங்களினின்றும் நீங்கி தூய்மையையே வடிவாகக் கொண்டு திகழ்கின்ற உண்மையே நினைவேன். உம் அருள் வெள்ளத்தால் சிறப்பெய்திய என் சிந்தையுள் புகுந்து ஒப்பற்ற தேனாக எனக்கு இன்பம் செய்பவரே, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்ட சிவபெருமானே, இவ்வுலகில் எனக்கு யார் உறவினர், யார் எனக்கு அயலார், எனக்கு பேரின்பம் நல்கும் சோதியே, உம்மையன்றி எனக்கு பற்றுக்கோடாக உள்ளவர் யாவர்? நீர் ஒருவரே உள்ளீர், வேறு எவருமே இலர்.
சோதியாய்த் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே, சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே, பந்தம் அறுக்கும் ஆனந்தமாக்கடலே, திதிலா நன்மை திருவருட்குன்றே, திருப்பெருந்துறை உரை சிவனே, யாது நீ போவது ஓர்வகை எனக்கு அருளாய் வந்து நின் இணையடி தந்தே.
பேரொளி பிழம்பாகத் தோன்றிய உருவமே, எவ்வுருவும் இன்றி இருக்கும் ஒப்பற்ற பொருளே, எவராலும் எவ்வகையிலும் சொல்லுதற்கு அரியோய், எல்லா பொருள்களுக்கும் ஆதியாகவும் நடுவாகவும் முடிவாகவும் விளங்குபவரே, எம் பிறப்பிற்கு காரணமாகிய பற்றுக்களை அறுக்க வல்ல பெருந்தகையே, முடிவில்லா ஆனந்தம் நல்கும் அருளும் பெருங்கடலே, தீது என்பது சிறிதும் கலவாத நன்மையையே உயிர்களுக்குச் செய்பவனே, திருவருள் குன்றமே, திருப்பெருந்துறைத் தலத்து விளங்கும் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள சிவபிரானே, நீர் என்னை விட்டு போவது எங்ஙனம்? எனக்கு உம் திருவடிப்பேற்றினை தந்து அருள் செய்து பின்னர் என்னை விட்டு பிரிந்து செல்லும் வழியை கூறுக.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர், அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய், யான் இதற்கு இலன்போர் கைமாறே.
எல்லா உயிர்களுக்கும் நன்மையையே செய்பவரே, மிக பெரியோனாகிய நீர் உம்மை எனக்கு தந்தீர். அதற்கு பதிலாக மிகச் சிறியனாகிய என்னை ஏன்று கொண்டீர். நம்மில் யார் சமர்த்தர்? உம்மை எனக்கு தந்ததால் முடிவில்லா பேரின்பத்தை யான் அடைந்துள்ளேன். இதற்கு ஈடாக என்னிடமிருந்து யாது நீர் பெற்றீர்? என் நெஞ்சத்தையே இடமாக கொண்டு எம் பெருமானே நீர் எழுந்தருளி உள்ளீர். திருப்பெருந்துறையில் கோயில் கொண்ட சிவபெருமானே, என் தந்தையே, ஈசனே, நீர் என் உடலினையே இடமாக கொண்டு உரைகின்றீர். இப்பேற்றினுக்கு நான் என்ன கைமாறு செய்ய வல்லேன்? யாதொன்றுமில்லை.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.